மகாலயபட்சத்தை முன்னிட்டு பித்ரு முக்தி தலமான தென்னிந்திய கயா அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய பூவாளூரில் அருள் பாலிக்கக்கூடிய குங்கும சௌந்தரி உடனுரை திருமூலநாதர் ஆலயத்தில் இந்த மகாலயபட்சத்தை முன்னிட்டு பதினைந்து தினங்களும் தர்ப்பணம் வந்து இலவசமாக செய்து வைக்கப்படுகிறது. இந்த பதினைந்து தினங்களும் தர்ப்பணத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படும். மேலும் இந்த பதினைந்து தினங்களும் வந்து மதிய வேளையில் அன்னதானம் வழங்கப்படும். பித்ரு முக்தி தலமான தென்னக கயா அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய பூவாளூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் தர்ப்பண பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய அன்பர்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த எண்ணை தொடர்பு கொண்டு தங்களோட வருகையை வந்து பதிவு செய்துக்கலாம். பித்ருக்களுக்கு வந்து முக்தி வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால் மகாலய பட்சத்தில் அனைவரும் இந்த ஆலயத்துக்கு வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்து முன்னோர்களோட ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கிறேன். இந்த கோயில் வந்து லால்குடிக்கு அருகில் வந்து காணப்படுது. லால்குடியிலேருந்து பூவாளூர் வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. நன்றி, வணக்கம்.